என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை எனும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வெனும் கடலை கடக்க நான் உனக்கு உதவி செய்வேன் குழந்தையே. நீ துணியில் இருந்து வரும் புகையை சுவாசித்தால் உன் உடலில் உள்ள அனைத்து நோயும் நீங்கிவிடும். துவாரகாமாயி மற்றும் என் சமாதியின் பெருமைகளை நீ உணர்ந்து கொண்டால் என்னை நீ பார்க்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையே என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். வியாழன் அன்று தரப்படும் என்னுடைய பிரசாதத்தை பணிவுடன் ஏற்றுக்கொண்டால் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். என்னையே நீ நினைத்துக் கொண்டிருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்துக் கொள்வார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகோளின் போதும் நான் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என்னை ஊதுவத்தி புகையில் இருந்து வெளிவருவதாக கருதி பார்த்தாயானால் எந்த இடத்தில் வரும் புகையிலும் என்னை நினைக்க வைப்பேன். Sai ஆலயத்தில் நான் உதவிக்கொண்டு இருப்பவனைப் போல இருப்பதாக உணர்ந்தால் உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உதவுவேன். என் முன் நீ கைகூப்பி நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடங்கல்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன் குழந்தையே. குன்றுகளும் மலைகளும் நடுவே இருந்த போதிலும் என் பார்வையில் இருந்து எதையும் மறைக்க முடியாது. பரம ரகசியமாக நீ கருதும் விஷயமும் என் முன்னே திறந்து கிடக்கிறது. ஒருவனை மனிதனாக ஆக்குபவை உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் மட்டுமே. மட்டம் தட்டப்படுகின்ற மனமும் மட்டம் தட்டப்படுகின்ற தரையும் பலமானதாகவே இருக்கும். யாரையும் ஏமாற்றவும் கூடாது, யாரும் உன்னை ஏமாற்றும் அளவிற்கு இடமும் கொடுக்கக்கூடாது. நேர்மையின்றி எந்த செயலும் சாத்தியமில்லை குழந்தையே. அனைத்து தவறுகளுக்கும் மன்னிப்பு என்பது உண்டு. ஆனால் துரோகங்கள் மறக்கப்பட்டாலும் மன்னிப்பு என்பது என்றுமே இல்லை. விட்டுக்கொடு. உன்னை மதிக்கவில்லை என்றால் விட்டுவிடு. உறவுகள் முக்கியம்தான், ஆனால் அதைவிட தன்மானம் மிக முக்கியமானது. எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, கைமாறு கருதாத உதவி, சுயநலம் இல்லாத உறவு, போலித்தனம் இல்லாத புன்னகை, கவலை போக்கும் நட்பு, இந்த ஐந்து நல்ல குணங்களும் எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும் குழந்தையே. உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தவறையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு விலகி செல்ல ஆயிரம் காரணத்தை தேடும். வரும் காலம் உன்னை குறைவில்லாமல் வாழ வைக்கும். நான் அடிக்கடி சொல்வது இது ஒன்றுதான் குழந்தையே. பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இரு. அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை விட்டு விலகிவிடும். நீ யாரையும் காயப்படுத்தாதே. எல்லோருக்கும் நல்லவனாயிரு.
பொறுமையை இழக்காதே. நம்பிக்கையுடன் இரு. நல்லதே நடக்கும். இல்லை என்று சொல்லை இல்லாததாக்கி, எல்லாம் உள்ளது என்று நிலையாக்கி, மஞ்சளும் தந்து குங்குமமும் தந்து மணிமணியாக குழந்தை செல்வங்களை தந்து வாழத் தேவையான செல்வங்கள் பதினாறையும் நான் உனக்கு தந்து மகிழ்விப்பேன் குழந்தையே. என்னிடம் வந்து உனக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு செல். உன் வருகைக்காக உன் saiappa ஆவலாக காத்து கொண்டுள்ளேன். இந்த வியாழன் உனக்கானது. இனி மகிழ்ச்சியோடு இரு. நீ வாழ்வில் மிகவும் அவசரப்படுகின்றாய் குழந்தாய். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பி அவர்களை நான் என்றும் கைவிடுவதும் இல்லை. எதையும் எதிர்த்து நில். நல்லதே நடக்கும் குழந்தையே. உன்னிடம் அப்பா தட்சணை ஏதும் கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் பொறுமை, நம்பிக்கை மட்டுமே. அது மட்டும் போதும். உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். இது என் சத்திய வாக்கு குழந்தா. உனக்கு வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கும். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகும் நேரம் இது. என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணையிருக்கும் குழந்தா. குள்ளுநரியின் புத்தி கொஞ்சமாவது இருக்க வேண்டும். குழி பறிக்க அல்ல, அடுத்தவர் பறிக்கும் குழியில் நீ விழாமல் இருக்க. கஷ்டம் வரும்போதெல்லாம் கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்களை திறந்து பார், அதை நீ வென்று விடலாம். வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான் குழந்தையே. கடமையை செய்தல் வெற்றி, கடமைக்கு செய்தல் தோல்வி. அன்பு குழந்தையே, உன்னை புரிந்து கொள்ளவே முயற்சிக்காத ஒருவனிடம் உன் வலியையும் வேதனையையும் புரிய வைக்க அகங்காரத்தோடு வாதாடினாலும் சரி, அழுகையோடு கெஞ்சினாலும் சரி, ஒன்றுமே மாறப்போவதில்லை. இவர்களிடமிருந்து விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது குழந்தையே. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடனே வாழாதே. படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழ கற்றுக்கொள். அதுதான் வாழ்க்கை. அடுத்து என்ன நடக்கும் என்று பயத்துடனே வாழாமல் என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். துணையாக நான் இருப்பேன். நிமிர்ந்து நிற்பதெல்லாம் பலம் என்றோ வளைந்து கொடுப்பதெல்லாம் பலகீனம் என்றோ முடிவெடுத்து விடாதே. நிமிர்ந்து நிற்கும் வேலை விட வளைந்து கொடுக்கும் வில் அம்புத்தான் அதிக தூரம் பாயும். பணத்தால் வரும் மதிப்பை விட குணத்தால் வரும் மதிப்பே சிறந்தது. பணம் இருந்தால் நான்கு பேர் மதிப்பார். நல்ல குணம் இருந்தால் அனைவருமே மதிப்பார்கள். எதை சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த நினைக்கின்றானோ அதையே உன் ஆயுதமாக்கு குழந்தையே. எவ்வளவு படிக்கட்டுகள் இருந்தால் என்ன, நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்துவை. அதுவே மற்ற படிகளை கடக்க வழியை உருவாக்கும். சிலர் உங்களை மட்டம் தட்டுவார். நீங்கள் உயர்ந்த பின் அவர்களே கையையும் தட்டுவார். நீங்கள் உங்கள் பாதையில் போய்க்கொண்டே இருங்கள். விமர்சிப்போரை விட்டுவிடுங்கள். ஏனெனில் அவர்களுக்கு பாதை என்பதே கிடையாது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஒரு அனுபவம். இதுதான் வாழ்க்கை. நினைவு என்பது கடவுள் கொடுத்த சாபம், மறதி என்பது கடவுள் கொடுத்த வரம். இது இரண்டும் கலந்ததே நம் வாழ்க்கை.
காணிக்கை கிடையாது, சிறப்பு தரிசனம் கிடையாது. இருப்பவன் இல்லாதவன் என்ற பாகுபாடு இல்லாமல் காட்சி தரும் ஒரே கடவுள் கதிரவன் மட்டுமே. சூரிய நமஸ்காரம் செய் குழந்தையே. இப்போது மந்தம் நிறைந்த மனநிலையில் இருக்கின்றா. அது உன் தவறல்ல, அது உன்னுடைய நேர காலம். அதை தகர்த்தெறிய வேண்டும் என்றார் சாயி என்று அழை. உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்தெறிவேன். அனைத்தும் சரியாகிவிடும். எதற்கும் கலங்காதே, அஞ்சாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. இதில் வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை குழந்தையே. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. வாழ்வில் ஒரு சிலரை மனக்கசப்புடன் கையாளுவதை விட அவர்களை இழப்பது எவ்வளவோ மேல் குழந்தையே. வலிமை என்பது உடலில் இல்லை, தைரியத்திலும் வைராகியத்திலும் தான் இருக்கின்றது. இன்று இருக்கும் இன்பமும் துன்பமும் நிரந்தரம் இல்லை. ஆனால் நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நிரந்தரமானது. என்றாவது ஒரு நாள் அதன் பலனை நாம் அடைவோம். அன்பு மட்டும்தான் உலகில் நிரந்தரமானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது. வெற்றி என்பது நிரந்தரமல்ல, தோல்வி என்பது இறுதியானதும் அல்ல. நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் எதையும் எளிதாக கடந்து விடலாம். அழும் நிலை வந்தால் ஆண்டவனிடம் சொல்லி அழுதுவிடு, அடுத்தவனிடம் சொல்லி ஒருபோதும் அழாதே. அவமானம் மட்டுமே மிஞ்சும் குழந்தையே. சாட்சிகள் இல்லை என்று ஆட்டம் போடாதே. இரண்டு சாட்சிகள் என்றும் உண்டு. ஒன்று மனசாட்சி, மற்றொன்று இறைசாட்சி. மரண வாசலில் பேசும் மனசாட்சி, தலைமுறைக்கும் பேசும் இறைசாட்சி. என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே குழந்தையே. நடக்காத விஷயத்தையும் நடத்தி காட்டுபவன் நான். நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? கலங்காமல் தைரியத்தோடு இரு. மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொள். நான் இருக்கின்றேன். உன்னை கசக்கி தூர எறிய நினைப்பவர்கள் மத்தியில் உன்னை அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் நான் செய்வேன். நான் உனக்கு துணையாக இருப்பவன். நீ முன்னேறும் வழியானது உன் அருகிலேயே உள்ளது. அதை நீ என்னை நினைத்து கொண்டே நன்கு சிந்தித்துக்கொள். உனக்கான அற்புத முயற்சி உன் உள்ளத்தில் தோன்றும். அதுவே உனக்கு வெற்றியையும் தரும். உன் கஷ்ட காலத்தை கடப்பது மிகவும் கடினம் என்று எனக்கு தெரியும் குழந்தையே. ஆனால் என்னுடைய ஆசிர்வாதத்துடன் நீ அதை எளிதில் கடப்பாய். உன்னுடைய நேரத்திற்காக நீ சற்று காத்திருக்க வேண்டும். பொறுமையாக இரு. என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. அனைத்தும் உனக்கு வெற்றியே. என் வைரமே, உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள், அதனால் நிம்மதியின்றி இருக்கின்றா. என் மீது நம்பிக்கை வை குழந்தையே. உன்னை எந்த ஒரு ஆபத்திலிருந்தும் நான் காப்பேன். நீ கவலையின்றி இரு. நீ சந்தோஷமாக இருப்பதற்குத்தான் நான் இங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். நீ தினமும் அழுது என்னை இன்னும் கூடுதலாக கஷ்டப்படுத்துகின்றாய் தங்கமே. உன் கஷ்டத்தை தாங்கத்தான் நான் இருக்கின்றேன். உன் கர்மாக்களிடம் நான் மன்றாடும் கஷ்டத்தை விட நீ அழுவது தான் எனக்கு கஷ்டமாக இருக்கின்றது குழந்தையே. நீ சந்தோஷமாக இரு. தந்தை நான் இருக்கின்றேன். நீ என்னை பார்க்கும்போது கண்ணில் ஆனந்தமும் மனதில் வேதனையும் தெரியுதே. என் பிள்ளையான நீ வேதனை கொள்ளலாமா? உனக்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. உன் மனம் என்பது குழந்தையின் மனதைப் போல பளிங்கு போல் பளிச்சென்று தெளிவாக உள்ளது. ஆனால் நீயோ அதை உணராமல் தேவையில்லாத விஷயங்களை நினைத்து புலம்பி வருத்தப்படுவது நல்லது கிடையாது தங்கமே. நீ என்னை கேட்டதை விட சிறப்பான ஒரு வாழ்க்கையை நான் அமைத்துத் தருகிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. பிடிக்காதவர்கள் உன்னை குறை கூறிக்கொண்டு தான் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ பெரிதாக நினைத்து கொண்டு நீ செல்லும் பாதையை விட்டுவிடாதே. நீ செல்லும் பாதை சரியானது. அதில் நீ தொடர்ந்து பயணம் செய். அதில் உனக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும். அன்று உன்னை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ளட்டும். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாதவனுக்கு வாழ்வில் சகல சௌபாகியத்தையும் வாரி வழங்குவான் இறைவன். உன் வாழ்க்கை பாதையை நான் மாற்றி அமைப்பேன். நீ இழந்ததையெல்லாம் நூறு மடங்காக மாற்றி உன்னிடமே திரும்பத் தருவேன் குழந்தையே. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று முழுமையாக நம்பிக்கை உள்ள மனிதனை அவன் மனதைத் தவிர வெளியில் இருந்து வேறொரு சக்தியால் வீழ்த்தவே முடியாது. நம்பிக்கைக்குள் வாழ்க்கை உன்வசமாகும். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். எண்ணி வருந்தினால் வரிந்து கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும். எல்லோரும் நல்லவர்கள்தான். ஆனால் அனைத்து நேரங்களிலும் நல்லவராக இருப்பார்கள் என நினைப்பது நம் தவறு குழந்தையே. மனிதர்களிடம் சற்று எச்சரிக்கையாகவே இரு. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றா. நான் இருக்கின்றேன். நீ சாகியின் குழந்தை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த சாகியை அசைத்து பார்ப்பவர் என்று நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் நல்ல நிலைக்கு வருவா. என் ஆசிர்வாதம் எப்போதும் உனக்கிருக்கும் குழந்தையே. இன்று எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். அனைத்தும் நன்மையாகவே முடியும். உனது அனைத்து இன்னல்களும் ஒவ்வொன்றாக மறையும். உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் அடைவா. என் ஆசிர்வாதங்கள் என்று உனக்கு துணை நிற்கும் தங்கமே. அனைத்து சுகபோகங்களும் நிச்சயம் கிட்டும். நான் இருக்கின்றேன் உன்னோடு. ஒன்றுமில்லை மகளே, நீ துக்கப்படும் அளவிற்கு ஒன்றும் நடந்துவிடவில்லை. அப்பா இருக்கின்றேன். இன்று உன் வீடு தேடி வருகின்றேன். உன் துன்பங்களில் இருந்து உன்னை காப்பாற்ற, உன்னை நிம்மதியில் மூழ்க வைக்க தயாராக இரு. சாயி சாயி என்று மாறா நம்பிக்கையுடன் உச்சரி. உன் குழந்தைகளை நானே பாதுகாப்பேன். கலங்காமல் இரு. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.